Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தருக்கு என்ன பிரியம் நம்ம வாழ்க்கையில, அதை நம்ம பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல முதல் 2 வரியை வாசிக்கிறேன். பைபிள்ல கவனிச்சு பாருங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருக்கு பிரியமா நம்ம வாழணும்னா அதுக்கு தேவை இன்னொரு காரியம் விசுவாசம். இந்த விசுவாசம் இயேசு கிறிஸ்துவின் மேல இருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மீது இருக்க வேண்டும். அவருடைய வசனத்தின் மீது நம்ம விசுவாசமா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும். அப்போ ஆபிரகாம் பாருங்க எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார், எதனால் ஆசீர்வதிக்கப்பட்டார் அப்படின்னா கர்த்தருடைய நாமத்தின் மீது விசுவாசமா இருந்தார், நம்பிக்கையா இருந்தார். அதனாலதான் ஆபிரகாம் மேல கர்த்தருக்கு ரொம்ப பிரியம் இருந்தது. பிரியத்தின் நிமித்தம் ஆபிரகாமை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி இடத்துல பார்க்கிறோம் இல்லையா? அதே போல யாக்கோபை பாருங்க, எவ்வளவு பெரிய விசுவாசம் தெரியுமா? யாக்கோபு தன்னுடைய மாமனாருடைய வீட்டுல இருந்து கிளம்பி 2 மனைவி, அவங்களுடைய வேலைக்காரங்க, ஆடு மாடு எல்லாத்தையும் கூட்டிட்டு பயணம் வரும்போது தேவ சமூகத்துல ஒரு இரவு காத்திருந்து ஜெபிக்கிறார். எப்படிப்பட்ட ஜெபம் தெரியுமா? அக்கறையில கொண்டு போய் தன்னுடைய மனைவி, குழந்தைங்க, அவங்களுடைய வேலைக்காரங்க, ஆடு மாடு எல்லாத்தையும் அடுத்த கரையில கொண்டு போய் விட்டுட்டு அந்த கரைக்கு தாண்டி வந்து இரவு முழுவதும் உட்கார்ந்து இருக்கிறார். எந்த நம்பிக்கையில உட்கார்ந்து இருக்கிறாரு? இதோ நான் ஜெபிக்க போகிறேன், தேவ சமூகத்துல நான் உட்கார்ந்து விழுந்து கிடந்து ஜெபிக்க போறேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு எனக்காக வருவார், என்னை ஆசீர்வதிக்க எனக்காக வருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட கூட தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் அடுத்த கரையில, அதாவது அனாதையா, இன்னும் சொல்ல போனா ஏதோ ஒரு தெருவில விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்து ஜெபிக்கிறார். எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்கணும். நீங்க நம்ம அப்படி ஜெபிப்போமா? யாக்கோபை போல யோசனை பண்ணி பாருங்க. இந்த நம்பிக்கை தான் தேவனை வர வைத்தது. இந்த ஒரு பலமான நம்பிக்கை தான் யாக்கோபிடத்துல தேவனை பேச வைத்தது. இந்த நம்பிக்கை தான் யாக்கோபை இதோ இடத்துல இஸ்ரவேல் என்று பெயரிட வைத்தது. இந்த நம்பிக்கை தான் யாக்கோபை பயங்கரமா ஆசீர்வதிக்கும்படி செய்தது. இந்த நம்பிக்கை நமக்கு இருக்குதா? யாக்கோபு கிட்ட இருக்கிற நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கா? ஆபிரகாம் கிட்ட இருக்கிற நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்குதா? பேதுரு சிறைச்சாலையில இருந்த போது கூட நல்லா அயர்ந்து தூங்கினார். எதனால அப்படின்னா தேவனுடைய வாக்கு தத்தம் யாதோ பேதுரு மேல இருக்கு. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தத்தின் மேலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மீதும் இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் விசுவாசம். இந்த விசுவாசம், இந்த நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்குமானால் கர்த்தருக்கு நாம் பிரியமாய் வாழ முடியும். கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்தா என்ன நடக்கும்? கர்த்தர் நம்ம கூடவே இருப்பார். எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கூட இருந்து பலமாய் நம்மளை அபிஷேகம் செய்வார், பலமாய் நம்மை ஆசீர்வதிப்பார், பலருக்கு ஆசீர்வாதமாய் நம்ம நிறுத்துவார். இதனாலதான் தேவன் நமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுன்னு சொல்லி இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் கூடவே பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி தேவ சமூகத்துல கர்த்தருக்கு நான் பிரியமா வாழணும், ஏன்னா கர்த்தர் என் கூடவே இருக்கணும். அதுதான் நம்முடைய கோல்.
ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இன்னைக்கு நாங்க வாசிச்சிருக்கிறோம், விசுவாசம் இல்லாம உங்க பிரியமா வாழ முடியாதுன்னு சொல்லி. ஆண்டவரே, எங்களுக்கு விசுவாசத்தை தாங்கப்பா. எல்லா சூழ்நிலையிலையும் உங்க நாமத்தின் மீது நம்பிக்கையாய் வாழ எங்களுக்கு விசுவாசத்தை தாங்க, எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தாங்க. கர்த்தர் எங்களை ஆசீர்வதிங்க, எங்க கூடவே இருங்கப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். தொடர்ந்து எங்களுக்கு தகப்பனே கிருபை தாங்க. உம்முடைய வருகையில காணப்பட எங்களை தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மீது உங்க விசுவாசம் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. God bless you.